இறுதி போர் புத்தக வெளியீட்டு விழாவில் நேத்தி Lokesh kanagaraj அவர்கள் பங்கெடுத்தாருங்க. ரொம்ப அற்புதமான சில விஷயங்களை வந்து நமக்கு ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதாவது அவர்கிட்ட கேட்கப்பட்ட முக்கியமான ஒரு கேள்வி அப்படின்னா, தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் எப்பங்க தொடங்க போறீங்க அப்படிங்கும்போது Lokesh kanagaraj சொல்றாரு, அதாவது போன திரைப்படம் சொதப்பிடுச்சு, அதாவது அந்த படத்தை நீங்க பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டீங்க, அதுக்கு என்ன காரணம்னா நாங்க ஒரு ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவசர கதியில அள்ளி தெளித்தது போல அஹ், நடந்ததுனால அந்த சில விஷயங்கள் வந்து எங்களால் உங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியல. ஆனா இந்த முறை குறி மிஸ் ஆகக்கூடாதுங்க. எடுக்க போறது தலைவர் படம், கிளியரா எழுதிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஷூட்டிங் போறதுக்கு எனக்கு two to three months time கொடுத்துருக்காங்க. கிளியராக எழுதிக்கிட்டு இருக்கேன். எல்லா சீக்வன்ஸும் அற்புதமாக வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒன் பை ஒன் அப்படி பண்ணி அப்படி வந்து இந்த முறை அப்படி உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. நம்பிக்கை இருக்குங்க, நம்பிக்கை வைங்கங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு நண்பர்களே? இறுதி போர் இது வந்து இந்த படத்தினுடைய டைட்டில் இல்லை, இந்த புத்தக வெளியீட்டு விழா.